பாசிப்பயிறு தான் மதியானம் கடைய போகிறோம். பாசிப்பயிறு கடைஞ்சி புளி ரசம் வச்சு சாதம். இதுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கலந்து பண்ணலாம். இதில் வந்து ரொம்ப சத்துள்ள தானியம் அது. வாரத்துக்கு 2 முறையாவது எங்கள் வீட்டில் இதை பண்ணிடுவோம். இதை வந்து எப்பவுமே வறுத்து தான் போடணும். வறுத்துட்டு அப்புறம் குக்கரில் போட்டு இதை வேக விடணும். குக்கரில் போட்டு இப்போ நான் போட்ட பிறகு தான் வந்து கழுவிடணும். நல்லா கழுவிட்டு கடாயில் வந்து முதல்ல வந்து தாளித்து கொட்டிடுவோம். நாங்கள் கடுகு போடலாம், உளுந்த பருப்பு போடுவோம், மிளகாய் வந்து காரம் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. சிலர் வந்து வெங்காயம்லாம் போடுவாங்க, நாங்கள் அந்த மாதிரி போடுறதில்ல. ஏன்னா எங்கள் வீட்டில் 2 பேரும் சாப்பிட மாட்டாங்க அந்த மாதிரி போட்டால். அதனால் கடுகு உளுந்து தான். சீரகம் போடுவோம் கட்டாயம். எல்லாமே சீரகம்லாம் பண்ண மாட்டோம். சீரகம் நல்லெண்ணெல்லாம் அடிக்கடி சமையலில் சேர்த்துக்குவோம். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாசிப்பயிறு வேகறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் வைக்கணும். 3 மணிக்கு வந்து இந்த பாசிப்பயிரை வந்து சுண்டல் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாருக்கும் ரொம்ப சத்துள்ள ஒரு பொருள் இது, தானியம் அது. மொத்தமாக அது எல்லாமே தாளித்து கொட்டிட்டு குக்கரில் போட்டிங்கன்னா ஒரே வேலையாக முடியும். காஞ்ச மிளகாய் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும் நீங்கள், ஏன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். தண்ணி நிறைய ஊற்றிருக்கோம். இதில் வந்து தாளிச்சது எல்லாத்தையும் கொட்டிட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. அவ்வளோதான். குக்கர் மூடி போட்டு நீங்கள் வேக வைக்கலாம். நாங்கள் ஒரு 20 நிமிஷமாவது வைப்போம். டைம் தான் கணக்கு எங்களுக்கு. வெயிட்டு போட்டால் கூட நாங்கள் 2 நிமிஷம் 3 நிமிஷம் கூட வேகிறது இல்லை. அதனால் டைமிங் கணக்கு வச்சுக்குவோம்.
மத்தியானம் லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதம், இது வந்து புழுங்கலரிசி சாதம், வத்தல் பொரிச்சாச்சு, பச்சைப்பயிறு அது வந்து கடைஞ்சாச்சு.